புனித கதையை நடத்த முன் வந்திருக்கின்றோம். அப்படி நடத்த முன் வந்திருந்துட்டாலும் நம்ம ஆடக்கூடிய நாடகத்திலே சொல் குற்றம், சுதி குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று சொல்லக்கூடிய குற்றங்கள் ஏதேனும் இருந்துட்ட போதிலும் தங்கள் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் எவ்வாறு மன்னித்து அரவணைப்பாரோ அப்படி நம்மளையும் குழந்தையாக எண்ணி அரவணைக்க வேண்டும் என்று இந்த மக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மலர் பூங்கா சபையிலே கேட்டு இருகரம் கூப்பி எங்கள் சிரம் தாழ்த்தி கேட்டு வணங்கி நிற்கின்றோம்.
வணங்குகின்றோம்.
என்றால் அதாவது நல்லதங்காள் நல்ல தம்பி, புனித சரித்திரம்.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்துட்ட போதிலும் அதாவது நல்லதங்காள் சரித்திரம் என்று சொல்லுகிறீர்களே, இந்த நாடகத்தில் முதல் முதலாக யார் வரப்போகிறார்?
ஆமா. ஆமா. யார் வரப்போகிறார்?
அப்படி என்று கேட்டால் அதாவது மானாமதுரை தகதோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய, எப்படி மானாமதுரையை தகதோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய காசிராஜு நானாவன் வரப்போகிறார்.
ஆமா. மானாமதுரை தகுதியோடு.
அவருக்கு முன்பதாக அகடத்துக்கு விகடம் பேசக்கூடிய பப்பன் என்றும், ராயல் பப்பன் என்றும், கோமாளி என்றும் பல நேம நம்ம அலைந்திருக்கக்கூடிய பப்பன் வரப்போகிறார். மற்ற விஷயத்தை அன்னவரால் அறியலாம்.